சினிமா கிராஃப்ட்டு தெரிஞ்ச இயக்குனர்களில் ரஞ்சித் ஒருவர், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. காரணம் என்னென்னா, அவருடைய மெட்ராஸ் படமாக இருக்கட்டும், சார்பட்டா பரம்பரையாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படங்களுமே சூப்பர். கொரோனா வசத்தால் விதிவசத்தால் அவருக்கு ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக கிடைக்க வேண்டிய சர்பாட்டா பரம்பரை வந்து ஓடிடி ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அதன் பிறகு அவர் எடுக்கக்கூடிய இந்த thangalaan படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. மிக முக்கியமாக விக்ரம் வந்து நடிப்பையும் அந்த மேக்கப் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையிலே இந்த படம் ட்ரெய்லர் வந்தபோது இந்த படத்தை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்ற ஆர்வமாக இருந்த கோடிக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருத்தவன். ரைட். பட் இந்த படம் எப்படி இருக்குது? ரஞ்சித் வந்து தன்னுடைய பெஞ்ச்மார்க்கான மெட்ராஸ் மாதிரி சர்பாட்டா மாதிரி இந்த படத்தை வந்து எவ்வளோ ரசிக்கத்தக்க அளவில் கொடுத்துருக்காரா இல்லையா அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ரைட். thangalaan இந்த படம் வந்து எதை பற்றி பேசுது, இந்த படத்தினுடைய கதை என் மைய இழை என்ன? ஸோ இந்த படம் வந்து கோலார் தங்க வயலில் ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவர்களை வச்சு அவங்கள அடிமைப்படுத்தி தங்கத்தை எடுக்கிறதுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் முயற்சி பண்ணுது. அதில் அவர்கள் வெற்றி பெற்றார்களா இல்லையா அப்படின்றது இந்த படத்தினுடைய கதை கரு. இதை பற்றி தான் இந்த படம் பேசுது எல்லாமே. ரைட். இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thangalaan அவர் தான் வந்து நம்ம விக்ரம், அவருடைய மனைவி வந்து பார்வதி. இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து மிராசுதாருக்கு வந்து வயலில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. காலங்காலமாக ஏமாற்றி அவங்கள வந்து வஞ்சித்து வஞ்சித்து அவங்கள வந்து அடிமையாகவே வச்சிருக்கிறப்ப ஒரு ஆஃபர் வருது, இந்த மாதிரி தங்கம் எடுக்கிறதுக்கு வந்து வெள்ளைக்காரங்க கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி. அதன் பிறகு விக்ரம் அந்த ஃபேமிலி எல்லாமே போகிறாங்க. அவங்க அதில் அந்த முயற்சியில் வெற்றி பெற்றாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. ரைட். படத்தில் இருக்கிற கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது விக்ரம் வந்து அவருடைய மேக்கப்பாக இருக்கட்டும், அவருடைய முக்கியமாக கோமணம் மாதிரி கட்டிக்கிட்டு நடித்தது ரொம்ப கேஷுவலாக அதில் வந்து உண்மையிலே அது வந்து அந்த இடம்லாம் நான் மெய்சிலிருத்தேன். அந்த மாதிரியான ஒரு நடிப்பு, நடிப்பு ராட்சசன்னே சொல்லலாம். அதற்கான டெடிகேஷன், மெனக்கெடல்கள் அதெல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. பார்வதி உண்மையிலே வந்து அவர் நடிப்பு ராட்சசன்னா இவங்க நடிப்பு ராட்சசி அப்படின்னே சொல்லலாம். காரணம்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுகளில் எடுக்கப்பட்ட, அதாவது கதைக்களம் அந்த நேரம் அப்படின்னும் போது ரவிக்கெல்லாம் இல்லாமல் நடித்ததும் சரி, அது ரொம்ப இயல்பாக கேஷுவலாக அந்த பேச்சு வழக்கை வந்து ரொம்ப அழகாக உள்வாங்கி பண்ண வகையில் வந்து பார்வதியினுடைய நடிப்பில் வந்து மிளிர்றாங்க அப்படின்னே சொல்ல முடியும். அடுத்தது வந்து நாராயணா நாராயணன்ட்டு பசுபதி உண்மையிலே வந்து அவருடைய அந்த, அதாவது ஒரு மாதிரி ஒரு கேரக்டர் அது. அதாவது உண்மையும் தெரியும், அதே நேரத்தில் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி நம்மளை காப்பாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் பசுபதி. ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தார். அடுத்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரிகிருஷ்ணா. அவரும் வந்து நம்ம மெட்ராஸ் ஜானி சூப்பராக பண்ணியிருந்தாப்புல. உண்மையிலே ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். அரசாணி மாதிரி இந்த பிரீத்திகரன்ற அந்த பொண்ணு வந்து ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தா. அதே மாதிரி விக்ரம் பையனாக ஒருத்தர் நடிச்சிருப்பார்ல, அசோகனா, ஆமாம், அந்த பையனும் வந்து நிஜமாலுமே வந்து ஃபண்டாஸ்டிக்காகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கதாபாத்திரங்கள் சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. டெக்னிக்கலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னும் போது உண்மையிலே இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபரை கண்டிப்பாக பாராட்டணும். ஏன்னா ஒரு ரியாலிட்டி வேணும் அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது காலகட்டம் அப்படின்றதுனாலையும் கிஷோர்குமார் வந்து உண்மையிலே வந்து பாராட்ட வேண்டிய ஒரு ஒரு ஒர்க்கை வந்து இந்த படத்துக்கு வந்து பண்ணியிருக்கிறாரு. ஆர்ட் டைரக்டர் வந்து எஸ் எஸ் மூர்த்தி, அவர் வந்து ஐம்பதாவது படம் நினைக்கிறேன். அதே மாதிரி எடிட்டர் வந்து செல்வா ஆர்கே, அவரு வந்து இருபத்தஞ்சாவது படம் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படம் வந்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுனா யோசிச்சு பாருங்கள், அந்த அதற்கான பொட்டவெளி, நம்ம நினைக்கிற மாதிரியான வாழ்க்கை முறை இப்போ கிடையாது. வெறும்னே ஒரு தட்டி ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லை. இந்த மாட்டு வண்டி கீழே வந்து புருஷன் பொண்டாட்டி ஒன்றா படுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப இயல்பாக விஷயங்களாக இருக்கட்டும். இன்னும் சொல்லப்போனால் விக்ரமுடைய குடியிருப்பு அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மொக்கையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலில் பார்த்தீங்கன்னா அது வந்து விஎஃப்எக்ஸும் கிராஃபிக்ஸும் தான். இந்த கருஞ்சிறுத்தை அதெல்லாம் வந்து விளையாட்டுத்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது அவசரம், அது வந்து ஒரு ரியாலிட்டியாகவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். பட் டெக்னிக்கலாகவும் இந்த படம் வந்து ஸ்ட்ராங்கு. மிக முக்கியமாக ஜிவி பிரகாஷனுடைய ஒரு பாட்டும் சரி, பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி ரொம்ப நல்லாவே இருந்தது. எஸ்பெஷலி குதிரையில் வந்து விக்ரம் வருவார், அந்த சீன் வந்து உண்மையிலே கூஸ் பம்ப்ஸாக இருந்தது, சூப்பராகவும் இருந்தது. ரைட், டெக்னிக்கல் ஓகே, எல்லாம் ஓகே. இதுக்கப்புறம் வந்து மைனஸ் பாயிண்ட்டு, கன்க்ளூஷன்ஸ் இதெல்லாம் வரும்போது சில விஷயங்களை பேசி ஆகணும் அப்படின்போது ஸ்பாய்லர்ஸ் மாதிரியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் படம் பார்க்காதவங்க இதோடு நீங்கள் படம் பார்த்துட்டு வந்து இதற்கப்புறம் பிறகு நீங்கள் தொடரலாம். ஸ்பாய்லர்ஸ் சொல்லிட்டு நான் இப்போயே கொடுத்துட்டேன். ஒரு கதையை என்ன உண்மையை ஒன்றாலும் சொல்லுங்கள், எப்படி ஒன்றாலும் சொல்லுங்கள், கற்பனையாக சொல்லுங்கள், ஃபேண்டஸியாக சொல்லுங்கள், ஆனால் புரிகிற மாதிரி அதை மக்களுக்கு எடுத்து போய் சேர்க்கணும். அந்த வகையில் இந்த படம் வந்து என்னை பொறுத்தவரையிலும் அது மைனஸ்ன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோதான் ரியாலிட்டியாக எடுத்தாலும், இப்போது உதாரணத்துக்கு நான் வந்து உண்மையில் இப்போ பொன்னியின் செல்வன் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அது என்ன எப்போ எப்பத்திய காலகட்டம், சோழா காலகட்டம். ஆனால் ரியாலிட்டி என்னதான் ரியாலிட்டின்னாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தமிழ்னு பேச்சு தமிழ், அந்த தமிழை வந்து நீங்கள் வந்து ஓரளவாவது நாடக தமிழாட்டு வந்தீங்கன்னா தப்பிச்சிடுவீங்க. ஆனால் அதை வந்து இன்னும் நான் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பேசுனாங்கன்ற மாதிரி நம்ம போனோம்னா அந்த படம் ரசிக்க முடியாமல் போயிடும். ஓகேவா? ஸோ அப்போ அப்படி ரசிக்க முடியாமல் போகுதுன்னா இப்போ காலங்காலமாக உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து மிக முக்கியமாக இங்கிலாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக அவங்க ஸ்டேஜ் ஷோ வந்து ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸ்டேஜ் ஷோவுக்கு வந்து மக்கள் வந்து போய் இப்பயும் ஸ்டேஜ் ஷோ அங்கே நடக்குதுன்னா அவங்க வந்து அந்த அந்த ஸ்லாங் இருக்குல்ல, அது அவங்களுக்கு வந்து காலம் தொட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அப்படி கிடையாது. சினிமா வந்ததுமே நாடக இது வந்து சுத்தமாகவே இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நிறைய இடங்கள் அப்டேட்டே கிடையாது. அப்போ இதில் பேசக்கூடிய தமிழ் வந்து கொஞ்சம் அந்நியமாக இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அது வந்து நம்மளுக்கு புரியுது, வெகுஜன மக்களுக்கு புரியுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபேண்டசியும் இந்த விஷயத்தையும் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அதையே, அதாவது அஞ்சு காலகட்டங்கள் அந்த மாதிரி வரும்போது அதில் வந்து ஃபேண்டசியும் இதுவும் வந்து மிக்ஸ் ஆகும்போது அது நிறைய கன்ஃபியூஷன் அது வந்து கொடுக்குதுன்னு வச்சுக்காங்களேன். அதுவே மிகப்பெரிய ஒரு பெரிய மைனஸாகவே நான் பார்க்குறேன். Right, what is the take away அப்படின்னும் போது, ஒடுக்கப்பட்ட மக்கள் காலங்காலமாக எப்படி வஞ்சிக்கப்படுறாங்க அப்படின்றத சொன்ன வகையிலையும் அதற்கான முயற்சித்த வகையிலையும் பாராட்டுக்கள், அதில் வந்து மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒடுக்கப்படுறவங்க ஒடுக்கப்பட்டவங்க மிராசுதார்கிட்டையும் மிராசுதார் ஜமீன்தார்கிட்டையும் உங்களை ஏமாற்றி உங்களை வந்து அடிமையாகவே வச்சிட்டு இருக்காங்க. அதில் பிரிட்டிஷ்காரன் வேறு வந்து உங்களை வந்து ஏச்சிட்டு இருக்கான். இப்போ நீங்கள் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, பூர்வகுடிகளாக இருக்கக்கூடிய காலங்காலமாக த தங்கத்தை வந்து பேணி காத்து பாதுகாத்துட்டு வரக்கூடிய ஒரு ஒரு குரூப்பை வந்து நீங்கள் வந்து அடித்து உங்களுடைய விடுதலைக்காக இன்னொரு பூர்வகுடிகளையும் திருத்துற மாதிரி தானே இருக்குது கதை. நீங்கள் அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து மன்னிப்பு கேட்குறீங்க, போகிறீங்க, வரீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் பாயிண்ட் படி என்னென்னா, அவங்களும் ஒரு பூர்வகுடி தானே, விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு அவங்க வந்து உங்களை விட பழங்காலமாக இருந்து அவங்க வந்து அந்த இடத்த வந்து அவங்களுக்கு ஒரு ஃபெய்த்து ஒரு நம்பிக்கை வச்சு அந்த இடத்த கா காப்பாற்றிட்டு வராங்க. அதை போய் உங்களுடைய விடுதலைக்காகவும் நீங்கள் உங்களுடைய மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த பூர்வகுடிகளை திருத்துற மாதிரி இல்லை, அதுவே வந்து அடிபட்டு போகுது இல்லை. ஸோ இதில் வந்து இதிலிருந்து தெரிகிற விஷயம் என்னென்னா, யாரையாவது ஒருத்தவங்க எப்படியாவது ஒருத்தவங்க முன்னேறணும்னா யாராவது ஒருத்தவங்க நசுக்கிட்டே இருக்கிற மாதிரி தானே சொல்ல வர மாதிரி தானே இருக்குது இந்த கருத்து. ஒடுக்கப்பட்ட மக்கள் படும் துயரத்தை எடுத்த வகையில் ஓகே, ஆனால் அதை ப்ரெசென்ட் பண்ண வகையில் வந்து நீங்கள் ஜெயிச்சிங்களான்னா தோத்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஏன் சொல்கிறேன்னா, ஒன்றும் இல்லை, மணிரத்னம் பாலச்சந்தர்லாம் வந்து இங்கே இருக்காங்க இல்லையா, அவங்க ரசிக்கிற மாதிரி ஒரு படத்தில் போகிற போக்கில் அப்படி சக்குன்னு ஒரு சொருவு சொருவிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து நீங்கள் வந்து நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, ஆனால் காலத்துக்கும் அது வந்து நிற்கும். அந்த மாதிரியான வேலையை தான் நீங்கள் வந்து பண்ணணும் அவசரம். நேரடியாக நீங்கள் வந்து நான் வந்து எவ்வளோ கஷ்டத்தை காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா அது வந்து அது அப்படியே போனாலும் அதை ஃபேண்டசியெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய அயற்சியை கொடுக்குதுன்றதுல மாற்றுக்கருத்து இல்லை. இன்னொன்று, ஒரு சினிமா விமர்சனத்தில் ஃபஸ்ட்டு செகண்டுன்னு பேசவே கூடாது. ஆனால் நம்ம பேச பழகிட்டோம் அப்படின்னும் போது ஃபஸ்ட் ஹாஃபில் இருந்த ஒரு கிரிப்பு செகண்ட் ஹாஃபில் சுத்தமாகவே இல்லை. அதுதான் matter. What is the conclusion and rating? மிகப்பெரிய உழைப்பை வந்து படத்தில் போட்டிருக்காங்க. முயற்சித்த வகையிலும் சரி, உயிரை கொடுத்து நடித்த வகையிலும் சரி, அரசியல் பேசிய வகையிலும் ஓகே, not bad. ஆனால் ப்ரெசன்ட் பண்ண வகையில் இந்த படம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை.
ஏன் வந்து நான் மார்க் கொடுக்கலன்னா நீங்கள் படத்தை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஒரு மிக பெரும் கடும் உழைப்பு, சினிமா கிராஃப்ட் தெரிஞ்ச ஒரு இயக்குனர் எடுத்துருக்கிறாரு. அந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு இதில் எங்கே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக கொண்டாடுங்க. எனக்கு இந்த படம் செட் ஆகலைன்றதுனாலையும் இதுக்கு மார்க் நான் கொடுக்கல, நீங்கள் முடிவு பண்ணிக்காங்க. இது ஒன்று சார். படத்தில் அப்போ ரசிக்க உண்மையிலே சில இடங்கள்லாம் மெய்சிலிருக்க வச்சுது. முக்கியமாக தமிழ் தமிழ் பிரபா, அதுக்கப்புறம் அழகிய பெரியவன், இவங்களுடைய ஒர்க்கெல்லாம் வந்து விக்ரமுக்கும் பார்வதிக்கும் ஒரு இன்டிமசின்னு ஒன்று இருக்கும். அது வந்து அந்த கையை இதுக்கு மேலே ஏற்றாதன்றதுலேருந்து அந்த ரெண்டு பேருக்குள்ள அந்த கண்ணில் இருக்கிற அந்த, அதுவும் பார்வதி கிட்ட இருக்கிற அந்த காதல், எது நாலு புள்ள பெற்றதுக்கப்புறம் இருக்கிற அந்த காதல், அதை எக்ஸ்பிரஸ் பண்ண வகையிலும் அதற்கான டயலாக்ஸ், அதுக்கான சீனு செம்ம. அதே மாதிரி இங்கிலீஷ்காரன் உடைய போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு க அந்த ரவிக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்வதி இது என்னடி இது தூக்கிட்டு இருக்க மாதிரி நிற்கிது அப்படின்ற மாதிரி ரொம்ப இயல்பாக பேச்சு வழக்கில் பேசணும். பிள்ளைக்கு பால் கொடுக்குற விஷயத்தை பேசும்போது அதில் வந்து பெரியவன் நான் தான் பெரிய புள்ள அப்படின்ற மாதிரி ஆக விஷயம் சொல்கிற விஷயங்கள், இதெல்லாம் கிராமத்தில் ரொம்ப மிக மிக இயல்பாக ஜஸ்ட் லைக் தட்டாக பேசிட்டு போகிற விஷயத்தை வந்து டயலாக்ஸில் வச்ச வகையிலும் சரி, அந்த இடங்கள்லாம் வந்து ரசிக்க வைக்கிறதாகவே இருந்தது. ஆனால் ஃபேண்டசியும் இதுவும் மாறி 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 வரும்போது, அதுவும் இல்லாத கிளைமேக்ஸு என்னது இதுன்ற மாதிரி போயிடுச்சு. எல்லாத்த விட ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து மன்னிப்பே கேட்டாலும் அங்கே ஒரு பூர்வ குடிகளை நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கீங்கன்றதான் எனக்கு புரிஞ்ச விஷயம். ஏதோ என் சிற்றறிவு விஷயம் தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. படத்தை பார்த்து கூட நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற என்ன, உண்மையிலே ரஞ்சித்துக்கிட்ட மெட்ராஸ் மாதிரி ஒரு படம், சார்பட்டா படம் மாதிரி ஒரு படம், அதில் வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மணிரத்னம் பாலச்சந்தர்லாம் எப்படி ஒரு அப்படியே ஒரு ரசிக்கிற மாதிரி பண்ணி அது சக்குன்னு அவங்களுடைய உள்ளரசியலை எப்படி செலுத்துவாங்களோ அந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணீங்கன்னா காலங்காலத்துக்கு பேசப்படும். ஒரே மாதிரியான விஷயமாவே திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தீங்கன்னா சலிப்பு வந்துடும். அதுதான் மேட்ரு. எல்லாத்த விட முக்கியமான விஷயம், நம்ம ஏற்கனவே படத்தெல்லாம் பார்த்துருவோம். ஏன் நேரம் இங்கே வந்துட்டேன், இங்கேருந்து டீஸ்னு ஒரு இடத்துக்கு போய் அது நைட்டு ஷோ ஒம்போதரை மணிக்கு போட்டான். அதில் என்னென்னா இந்த ஒரு ஷோ போட்டதுனாலே தேட்ரு ஃபுல்லாகிடுச்சுங்க. நிஜமாலுமே அவ்வளோ. நாங்கள் ராயன் படத்துக்கு ஒரு மூணு பேர் தான் பார்த்தோம். இந்த படத்துக்கு என்னடான்னா நல்லா மிடில்ஸ் ப்ரோவிலேருந்து என் பக்கத்து என் பக்கத்தில் உட்காந்துருவர் வந்து நியூ கேசல்லேருந்துலாம் வந்து பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஷோ போட்டால் கூட சா சாய்ஸ் இல்லை, அடுத்தது எங்கேயுமே இல்லை இங்கே இந்த சுத்துப்பட்டில். அப்போ எல்லாருமே வந்து அந்த ஷோவுக்கு வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி கூட வந்து பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து அது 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 அதனாலையும் இது ஒரு ரிவ்யூ வந்து கொஞ்சம் லேட்டாச்சு. பட் எனிவே பார்த்தோமே அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ ஷோகேஸ் சினிமாவுக்கு நன்றி. ஏன்னா வந்து ஒரு ஷோ போட்டதுனால நம்மளும் போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனிவே வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.